இப்போ கிருஷ்ணர் கர்வம் தகர்த்த கிருஷ்ணர் கதையை சொல்கிறேன். துவாபர யுகத்தில் நம்ம கிருஷ்ணர் கிருஷ்ணர் வந்து மன்னராக இருக்கும்போது அவர் பக்கத்தில் அவருடைய அண்ணன் பலராம ரொம்ப பெருமையாகவும் நம்ம கண்ணன் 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 உலகத்துக்கே சிறந்தவன், அவனோட நான் உயர்ந்தவன், அவனுக்கு அண்ணன் நான் அப்படிங்கிற ஒரு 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 மிதப்பான உணர்வோட பெருமையாக உட்காந்துருக்காரு. இவர் கிருஷ்ணர் பக்கத்தில் சத்யபாமா உட்காந்துருக்கான்னு நினைக்கிறா. கிருஷ்ணரும் உயர்ந்தவர் தான், ஆனால் அவரே என்ன உயர்வாக மதித்து என்ன மனம் கல்யாணம் பண்ண உயர கல்யாணம் பண்ணார்ல, இப்போ நான் தானே சிறந்தவா அப்படிங்கிற க கர்வத்தில் அவள் உட்காந்துருப்பா. இவங்க ரெண்டு பேருடைய கர்வத்தையும் புரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் என்ன பண்ணார், எப்படியாவது இவங்களுடைய கர்வத்தை த போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு சேவன் வந்து, மன்னா இந்த மாதிரி கடற்கரையில் ஒரு மனித உருவத்தோட ஒரு குரங்கு வந்து உட்காந்துட்டு நம்ம மனுஷ குரலில் ராமா ராமா ராமான்னு சொல்லிகிட்டே உட்காந்துருக்குது. எவ்வளோ விரட்டினாலும் போக மாட்டேங்குது. எல்லோரும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், நெருப்பு பார்த்துட்டோம், விரட்டி பார்த்துட்டோம், கம்பால் அடிச்சு போகவே மாட்டேங்க. ஆனால் ராமா ராமா ராமான்னு சொல்லிகிட்டே இருக்குன்னு சொன்னோன்னே கிருஷ்ணருக்கு புரிஞ்சிட்டு. ஏன்னா ராம அவதாரத்தில் தன்னுடைய பக்தன் ஆஞ்சநேயனை அவர் சொல்லியிருப்பார், நான் கிருஷ்ணா அவதாரத்தில் வரும்போது உன்னை சந்திக்கிறேன், உன்னை பார்க்குறேன், உனக்கு நான் காட்சி தரேன்னு சொல்லி ராமனாக காட்சி தரேன்னு சொல்லியிருப்பார். அதை ப அதுக்காக தான் ஆஞ்சநேயர் வந்திருக்கிறாருங்கிற புரிஞ்சுக்கிட்டு அப்படியே என்ன செய்வார், அண்ணனை பார்ப்பார். அண்ணனை பார்த்தோன்னே அவருக்கு பலராம நினைப்பார், என்னடா அது ஒரு குரங்கை போய் கூப்பிடுக்கு என்ன போக சொல்கிறானோ, நம்மளை ஒன்று அதை கவனிக்காத மாதிரி மறுபக்கம் திரும்பிடாரு. உடனே அவர் சொல்லுவார், அண்ணா வந்து வந்திருக்கிறது வந்து ராம பக்தன், நான் ராமாவதாரம் எடுக்கக்குள்ள என் மேலே உயிரே வச்சிருந்த என்னுடைய பக்தன் வந்திருக்கிறான், அவன் வந்து யா சாதாரண ஆட்களை விட்டு கூப்பிடக்கூடாது, மரியாதை செய்யணும்னா நீங்கள் தான் போய் அவனை கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இவருக்கு என்னடா ஒரு குரங்கை போய் நம்மளை கூப்பிட சொல்கிறாரு, சொ கிருஷ்ணன் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அரை மனசோட போகிறாரு. அங்கே போய் அங்கே அங்கே கடற்கரையில் ஆஞ்சநேயர் பெரிய கம்பீரமான ஒரு இடத்துல உட்காந்துட்டு ராமா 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 ராமான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. அங்கே போய் நின்றுட்டு பலராமன் என்ன பண்ணுறாரு, ஏன் குரங்கு வந்து கிருஷ்ணன் கூப்பிட்றாரு வா அப்படிங்கிற. அது திரும்பி கூட பார்க்கல அவர். திரும்பி ஏ ஏ குரங்கு ஒன்று தான் சொல்கிறேன், கிருஷ்ணன் ஒன்று பார்க்கணும் கூப்பிட்றாரு அப்படின்னு. அதுக்கும் அவர் திரும்பலை. சோனி ரொம்ப கோவம் வந்துடும். என் குரங்கு உன்ட்ட தான் சொல்கிறேன், நீ என்ன மண்டையில் அறி நீ மந்து மந்து இப்படி உட்காந்துருக்கியா, எங்கள் கிருஷ்ண க கிருஷ்ணன் என்னை கூப்பிட்றாரு வான்னு சொன்னோன்னா அது என்ன பண்ணுறோம், பலராமரை கட்டி பிடிச்சி இழுத்து வாழால் கட்டி கண்ணில் மணலை போ மணக்க மணலை போட்டு புரட்டி எடுத்து தூக்கி வீசி எறிஞ்சிடும். ஆனால் இவர் என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி கிருஷ்ணர் என்ன சொல்ல முடியும், ஒன்றும் ஆனால் ஒன்றும் நடக்காம இருந்து, பா கிருஷ்ணா நான் எவ்வளோ கூப்பிட்டு பார்த்தேன், அவர் வரமாட்டேங்கிறாரு அப்படின்னோடனே, அப்படியா, அப்போ நீங்கள் என்ன சொல்லுங்கள், என்ன சொல்லி கூப்பிட்டீங்க? கிருஷ்ணன் கூப்பிட்றான்னு சொன்னேன் அப்படின்னு. அப் அப்போ வரமாட்டார் அவர், ராமன் கூப்பிட்டான்னு சொல்லுங்கள் உடனே வருவார் அப்படின்னா. அப்போ ஒரு அரை மனசோட போயின்னுட்டு, குரங்கே உன்னை ராமன் கூப்பிட்றாரு அப்படின்னா, ராமனா ராமனா ராமன் என்னை பார்க்கணுங்கிறாருன்னு சொல்லி உடனே அப்படியே சின்ன பிள்ளை மாதிரி அப்படியே பின்னால் வருது. ஆஞ்சநேயர் வர்றாரு. வந்தோடனே சரி வாசல் அரண்மனை வாசல் நிப்பாட்டிட்டு, இரு நான் கிருஷ்ணர்கிட்ட சொல்லிட்டு வரேன் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு உள்ளே போய், கிருஷ்ணா அந்த குரங்கை நான் கொண்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. அண்ணா இப்பவும் சொல்லாது அந்த மாதிரி, அவர் அவர் ஆத்ம நண்பன் எனக்கு, அவர் முழுமையான தூதன் அவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், ரா அந்த ரா போய் சத்யபாமாவை கூப்பிட்டு, நீ போய் அந்த ஆஞ்சநேயரை நீ அழைச்சிட்டு வா அப்படிம்பாரு. உடனே அவ நினச்சி பாப்பா, என்ன வாசலில் நிற்கிறாரு ஆஞ்சநேயர், அவர் அழைச்சிட்டு வா அப்படின்னு அவ நினைப்பா. அவர் அவர் சீதா சொல்ல சீதா மாதிரி போய் கூட்டிகிட்டு வா அப்படிம்பாரு. சத்யபாமாட்டா நீ சீதா மாதிரி போய் அவ ராமன் கூப்பிட்றேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வா அப்படிம்பாரு. நீ இவ நினச்சி பார்ப்பா, சீதானா ஜனகருடைய ராஜாவுடைய மகா, தசரத ராஜாவுடைய மருமகா, ராமன் ராஜாவுடைய மனைவி, அப்போ எப்படிப்பான்னு சொல்லிட்டு உடனே எல்லா நகையும் பெரிய பட்டுப்புடவை கட்டி எல்லா நகையும் போட்டுக்கிட்டு தலையில் கிரீடம் வச்சுக்கிட்டு அலங்காரமாக வந்து இப்போவே கூப்பிட போகிறேன் அப்படிம்பா. சத்யபாமா அவர் இப்படி வரமாட்டார், இப்படிலாம் கூப்பிட்டா வரமாட்டார், ராம் சீதாராமனா கூப்பிட்டா தான் வருவார். சீதா ரா ராமன் காட்டில் எப்படியோ சீதா சாதாரணமாக இருந்தாலோ அது மாதிரி இருந்தால் தான் வருவார், இந்த மாதிரி அலங்காரத்தில் போனால் அவர் வரமாட்டார்னு சொல்லிட்டு சேவனை கூப்பிட்டு போய் ருக்மணி இருப்பா, அவளை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி ஆஞ்சநேயர் வந்திருக்கிறாரு அழைச்சிட்டு வான்னு சொல்லுன்னு சொன்னால், அப்பா ஆஞ்சநேயர் வந்திருக்கிறாரா, ராமபக்தன் வந்திருக்கிறாரான்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவர் எப்படி இருந்தாலோ அப்படியே வந்து வந்து நான் நான் அழைச்சிட்டு வர சொல்லி போன போனால் இவர் கிருஷ்ணரும் அந்த ராமா ரா ராமனுடைய வேஷத்தில் வந்து ரெண்டு பேருமா போய் ஆஞ்சநேயரை கூப்பிட்டோன்னா ஆஞ்சநேயர் சந்தோஷத்தில் ராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு சொல்லி கிருஷ்ணர் காலில் விழுந்து கும்பிட்டு அம்மா சீதா பிராட்டி சீதா பிராட்டி ரெண்டு கால் விழுந்தோன்னே அப்போ அதை இதை பார்த்தோன்னா அந்த பலராமருக்கும் சத்யபாமாவுக்கும் நம்ம எவ்வளோ திமிரா அகம்பாவமாக நடந்துக்கிட்டோம், எவ்வளோ அவர் எவ்வளோ எவ்வளோ உயர்ந்த மனிதங்கிறத அவர் அவர் சீதை மாதிரி ஒரு சாதாரணமாக சீதானா ராணியாக இருந்தக்குள்ள மகாராணியாக இருக்கலாம், ஆனால் அவள் காட்டில் வனவாசம் இருக்கல எப்படி ராமனுடைய சீதாராமன் இருந்தாலோ அதை மாதிரி காட்சி தருங்கிறத நம்மளுடைய கர்வம், நம்ம திமிரா இருந்ததை அடக்கிறதுக்காக தான் கிருஷ்ணர் இப்படி பண்ணினாருங்கிறத புரிஞ்சு வைக்கப்பட்டு ரெண்டு பேரும் தள்ளி வந்தாங்க.